தேசிய கல்விக் கொள்கையில மும்மொழி கொள்கை வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியும், ஏன்னா இருமொழி கொள்கையே போதுமானது அப்படிங்கிறத வலியுறுத்தியும் விவாதங்கள்லாம் நிறைய போயிட்டு இருக்கு.
எந்த மாணவரும் நாங்கள் ஹிந்தி படிக்கணும்னு யாரையும் போய் கேட்கல. அல்லது ஹிந்தி படிக்காதனால வேலை கிடைக்காத எந்த மாணவர்களும் இங்க இல்லை.
இந்த மும்மொழி கொள்கை வந்து தமிழகத்தை பொறுத்தவரை இருமொழி கொள்கை தான் எப்போதுமே.
இந்த தமிழர்களை ஒடுக்குகின்ற ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எதிர்த்து கேட்கின்ற ஒரே மொழியாகவும் ஒரே மக்களாகவும் தமிழர்கள் இருக்கிறார்கள்.
5 மொழி கொடுத்தா கூட கத்துக்கணும்னு தான் சொல்றேன். கத்துக்கிறதுல என்ன தவறு?
ஆனா அதை நீங்க வந்து இதை ஏத்துக்கிட்டா தான் உங்களுக்கு ஃபண்டு கொடுப்பேங்கிறது வந்து அது இது வந்து நம்மள அடக்கிற மாதிரி இருக்குது.
ஹிந்தியை திணிக்க வேண்டும், அலுவல் மொழியாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தடுக்கின்ற எந்த ஒரு வேலையையும் இன்றைக்கு மத்தியிலே இருக்கின்ற அரசாங்கம் நிச்சயமாக செய்யாது.
அதனால ஹிந்தி வந்து எல்லாத்துக்கும் கட்டாய பாடமாக கொண்டு வரணும்னு நானும் கேட்டுக்கொள்கிறேன்.
மொத்த மக்களையும் ஒடுக்குவதற்காகவும் அதை குறிப்பாக ஆரிய எதிர்ப்பை தொன்று தொட்டு எதிர்த்து கொண்டிருக்கின்ற தமிழக மக்கள் மீது அது
தர்மேந்திர பிரதான் அதர்மேந்திர பிரதானாக இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்காரு.
அதே போல ஒரே நாடு ஒரே மொழி இந்தி மொழியை கொண்டு வருவதற்கு தான் சதி திட்டத்தை இந்த பாசிச மத்திய அரசு ஏற்படுத்தி.
இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் தரேன். நீங்க மறக்காம போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.